அவதூறுகளை அள்ளி தெளிப்பதிலே தனக்கு நிகர் தான் தான் என்று எலும்பில்லாத நாக்கினாலே நரம்பில்லாத நாக்கினாலே ஒரு நாகரிகம் இல்லாத ஒரு அரசியல் பண்பாட்டை தமிழகத்திலே தொடர்ந்து விதைத்து வருகிற Annamalai மாண்புமிகு புரட்சி தமிழர் கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்களை தொடர்ந்து அவதூறாக ஆதாரம் இல்லாமல் அடிப்படை எதுவும் இல்லாது அவர் பேசி வருவது கடும் கண்டனத்துக்குரியது. Annamalai அவர்களின் ஆசை என்ன, அவருடைய எண்ணம் என்ன, அதற்குரிய தகுதியும் தராதரமும் தியாகமும் உழைப்பும் முயற்சியும் அவரிடத்தில் இருக்கிறதா? தன்னை அரசியல் களத்திலே முன்னிலைப்படுத்திக் கொள்வதற்கு தேவையான அனுபவத்தை அவர் பெற்றிருக்கிறாரா? தேவையான தகுதியை பெற்று மானியத்துவம் இதையெல்லாம் மானம் வெக்கம் ரோசத்தை விட்டுட்டு எப்படி போய் ஒரு கட்சி போய் கூட்டணி வைக்க முடியும்? உங்களுக்கு உண்மையான நோக்கம் எங்களை வளர்ப்பதற்கும் எங்களோடு பயணம் செய்வதற்கும் உங்களுக்கு உண்மையான நோக்கம் இருக்குமே ஆனால் எங்களை புகழ்ந்து பேச வேண்டாம், இகழ்ந்து பேசுவதையாவது அவர்கள் நிறுத்தி இருக்க வேண்டும் அல்லவா? இதுதானே ஒரு தொண்டை.
மணி, கொஞ்சம் நீ அந்த பக்கம் வேலு. இந்த பக்கம். ஆ. ம், போ. ஆ.
அண்ணா ஒரு நிமிஷம்ண்ணே, நீங்கள் பார்த்துங்க.
காலை வணக்கம். தமிழக அரசியலிலே வெற்று விளம்பரங்களை முன்னிலைப்படுத்தி வெற்று விளம்பரத்தால் வெளிச்சம் காட்டி எந்த விதமான அரசியல் அனுபவம் இல்லாது, பொது வாழ்க்கையிலே எந்த விதமான அனுபவம் இல்லாது தொடர்ந்து தமிழக அரசியல் அந்த களத்திலே தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற பேராசையினாலே அவதூறுகளை அள்ளி தெளிப்பதிலே தனக்கு நிகர் தான் தான் என்று எலும்பில்லாத நாக்கினாலே நரம்பில்லாத நாக்கினாலே ஒரு நாகரிகம் இல்லாத ஒரு அரசியல் பண்பாட்டை தமிழகத்திலே தொடர்ந்து விதைத்து வருகிற Annamalai மாண்புமிகு புரட்சி தமிழர் கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்களை தொடர்ந்து அவதூறாக ஆதாரம் இல்லாமல் அடிப்படை எதுவும் இல்லாது அவர் பேசி வருவது கடும் கண்டனத்துக்குரியது.
Annamalai அவர்களின் ஆசை என்ன, அவருடைய எண்ணம் என்ன, அதற்குரிய தகுதியும் தராதரமும் தியாகமும் உழைப்பும் முயற்சியும் அவரிடத்தில் இருக்கிறதா? தன்னை அரசியல் களத்திலே முன்னிலைப்படுத்திக் கொள்வதற்கு தேவையான அனுபவத்தை அவர் பெற்றிருக்கிறாரா? தேவையான தகுதியை பெற்றிருக்கிறாரா என்று நாம் பார்த்தோமானால் எதுவும் இல்லாத ஒரு நியமன பதவியிலே ஒரு கற்பனை கோட்டை கட்டிக்கொண்டு, கனவு கோட்டையை கட்டிக்கொண்டு அவர் கனவு உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருப்பதை அவருடைய பேச்சு தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுகிறது. மாண்புமிகு புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்களை அவர் நாக்கூசாமல் அவதூறு பரப்பி வருவதால் இன்றைக்கு உங்களிடத்திலே ஒரு சாமானிய தொண்டர்களாக நாங்கள் உங்கள் முன்னால் இந்த கருத்தை பகிர்ந்து கொள்கிறோம். Annamalai போன்றவர்கள் சொல்வதனாலே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய 50 ஆண்டு கால அரசியல் பொது வாழ்க்கையிலே அவர்கள் ஆற்றியிருக்கிற சேவையை யாராலும் மறைத்துவிட முடியாது, நன்றாக புரிந்திருக்கின்றார்கள். ஆகவே Annamalai அவர்களுக்கு என்ன வேண்டும்? தமிழக அரசியலிலே தன்னை முன்னிலைப்படுத்த வேண்டும். ஆனால் அதற்குரிய அனுபவம் அவருக்கு இருக்கிறதா? அதற்குரிய ஆற்றல் அவருக்கு இருக்கிறதா? அதற்குரிய தியாகம் இருக்கிறதா? உழைப்பு இருக்கிறதா என்றால் இல்லை. அரவக்குறிச்சியிலே நிற்கிறார், தோற்கிறார். கோயம்புத்தூரிலே கோடிக்கணக்கான பணங்களை வாரி இறைத்து 100 திட்டங்களை 500 நாட்களிலே, 500 திட்டங்களை 100 நாட்களிலே என்று வார்த்தை ஜாலங்களிலே அவர் வித்தை காட்டியும் கூட அந்த மக்கள் அவரை நிராகரித்து விட்டார்கள். இன்றைக்கு தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்திருக்கிறது என்று தொடர்ந்து அவர் சொல்லி வருகிறார். அதை பற்றிய விவாதம் அல்ல. இந்த நாடாளுமன்றத்திலே இந்த தேர்தலிலே எத்துணை தலைவர்கள், பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர்கள், மாண்புமிகு பாரத பிரதமர் தொடங்கி உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள், நட்டா அவர்கள், தொடர்ந்து 15 அமைச்சர்கள், ராஜ்நாத் சிங் அவர்கள், நிர்மலா சீதாராமன் அவர்கள், இத்தனை 15 அமைச்சர்களை களத்திலே ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, தொடர்ந்து தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்பாக, தேர்தல் தேதி அறிவித்ததற்கு பின்பாக பிரச்சாரம் செய்து மாண்புமிகு பாரத பிரதமராக மோடி அவர்களை முன்னிலைப்படுத்தி இன்றைக்கு தமிழகத்திலே ஒரு இடம் கூட அவர்கள் பிடிக்கவில்லை என்று சொன்னால் அதற்கு என்ன காரணம்? annamalai போன்ற அவசர கொடுக்கர்கள் இன்றைக்கு அவர்கள் செய்த காரியத்தினால்தான் நான் சொல்லக்கூடாது என்று நான் நினைத்தாலும் சொல்ல வேண்டிய கட்டாயத்திலே நான் இருக்கிறேன். 2014 2019 மாண்புமிகு பாரத பிரதமர் வாரணாசியிலே எத்தனை லட்சம் வாக்குகளில் வித்தியாசத்திலே வெற்றி பெற்றார்? எத்தனை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்றிருக்கிறார்? 5.5 லட்சம் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற்றவர் இன்றைக்கு 1.5 லட்சம் வாக்கு வித்தியாசத்திலே 3 சுற்றுகள் அவர் பின்தங்கி அன்றைக்கு வெற்றியை இன்றைக்கு உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால், 2019 அவர்கள் 300 இடங்களுக்கு மேலே உறுதி செய்யப்பட்டவர்கள் இன்றைக்கு மெஜாரிட்டிக்கு தேவையான 272 கூட தொட முடியாமல் கூட்டணி கட்சிகளுடைய தயவோடு இன்றைக்கு ஆட்சியிலே தொடர்கிறார் என்று சொன்னால், annamalai போன்ற தகுதி இல்லாத, அனுபவம் இல்லாத, அரைவேக்காட்டுத்தனமான இன்றைக்கு பேராசையினாலே அவர்கள் எடுத்து வைக்கிற அவதூறு பிரச்சாரங்களால்தான் இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு பின்னடைவு ஏற்பட்டிருப்பதாக தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல இந்திய நாட்டு மக்கள் தீர்ப்பு வழங்கி இருக்கின்றார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நாடாளுமன்றத்தை எப்படி எதிர்கொண்டது என்பதை நீங்கள் பார்த்தீர்களானால், தமிழகத்தினுடைய உரிமையை காக்க வேண்டும். தமிழகத்தினுடைய உரிமை மறுக்கப்படுகிற போது அதற்காக குரல் கொடுக்க வேண்டும், புதிய திட்டங்களை கொண்டு வர வேண்டும். சுதந்திரமாக நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்றால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழக உரிமைக்காக, மறுக்கப்படுகிற தமிழக உரிமை பெறுவதற்காக சுதந்திரமாக அழுத்தம் இல்லாமல், குறுக்கீடு இல்லாமல், தடைகள் இல்லாமல் நாடாளுமன்றத்திலே தமிழகத்தினுடைய உரிமை குரலாக கருத்துக்களை எடுத்து வைக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர், புரட்சி தமிழர், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியாரை முன்னிலைப்படுத்தி மட்டும்தான் இந்த வாக்கு சதவீதத்தை பெற்றிருக்கிறோம். என்ன வாக்கு சதவீதம்? 2019 பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்து நாங்கள் பெற்ற வாக்குகளை விட 1% வாக்குகள், அதாவது கூட்டணியோடு சேர்ந்து 19.39%. இப்போது கூட்டணி இல்லாமல் இந்த தேர்தலிலே எடப்பாடியார் அவர்களை முன்னிலைப்படுத்தி 40 நாடாளுமன்றத்திலும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 20.46%. ஆக annamalai பெற்றிருக்கிற வாக்குகள், பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருக்கிற வாக்குகள் பாரத பிரதமரை முன்னிலைப்படுத்தி 15 மத்திய அமைச்சர்கள், மாண்புமிகு அமைச்சர்கள் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அவர்கள் பெற்றிருக்கிற வாக்கு தற்போது குறைந்திருக்கிறது.
Annamalai முன்னிலைப்படுத்தி வாக்குகள் வாங்கவில்லை. Annamalai க்காக யாரும் ஒரு வாக்குகள் கூட போட்டதாக நமக்கு தெரியவில்லை. பாரத பிரதமரை முன்னிலைப்படுத்தி 15 மத்திய அமைச்சர்கள் தொடர்ந்து பிரச்சாரம் மேற்கொண்டுதான் எத்தனை கூட்டணிகள், பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி, அதே போன்று அவர்கள் இருக்கிற SRM கல்லூரி குழுமத்தை சேர்ந்த அவர் கூட்டணியிலே இருக்கிறார், அதே போன்று அவர்களுடைய கட்சியிலே சரத்குமார் கூட்டணியிலே இருக்கிறார், டிடிவி கூட்டணியிலே இருக்கிறார், OPS கூட்டணியிலே இருக்கிறார், ஜான் பாண்டியன் அவர் கூட்டணியில் இருக்கிறார், பாட்டாளி மக்கள் கட்சி அவருடைய கூட்டணியிலே இருக்கிறது. இத்தனை கூட்டணிகள் வைத்து கொண்டு பாரத பிரதமராக அவர்கள் முன்னிலைப்படுத்தி இந்த பெற்ற வாக்குகளிலும் கடந்த தேர்தலை விட இப்போது குறைந்திருக்கிறது. இது யதார்த்தம், அது அவருக்கும் தெரியும். அதை மறைப்பதற்காக ஆகவே Annamalai அவர்கள் கட்டுகிற கனவு கோட்டை என்பது டெல்லி தலைமை ஒரு உத்தரவிலே அவர்கள் மாற்றத்தை உத்தரவு போட்டார்கள் என்று சொன்னால் இந்த கனவு கோட்டை தகர்ந்து போகும். இப்போது அவர் என்ன செய்கிறார்? பாரதிய ஜனதா கட்சியில அவரை பார்த்து வருகிற கட்சிக்காரர்களை முன்னிலைப்படுத்துகிறார். அவர்கள் கிரிமினல் பின்புலத்தோடு வருகிறவர்களை முன்னிலைப்படுத்துகிறார். எத்தனை பேர் கைது செய்யப்பட்டு வழக்கு பதிவுபட்டு அந்த கிரிமினல் பின்புலத்தில் இருக்கிறவர்கள். இந்த பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலே கால் ஊன்ற வேண்டும் என்று உழைத்த உத்தமர்களை, உழைத்த மூத்தவர்களை, முன்னவர்களை, அனுபவசாலிகளை அவர் திட்டமிட்டு புறந்தள்ளுகிறார் என்ற அந்த குரல் தொடர்ந்து அங்கே ஒலித்து கொண்டே இருக்கிறது. அவர்களை எந்த இடத்திலும் அவர் முன்னிலைப்படுத்துவதே கிடையாது. அவர்களை தள்ளி வைத்துவிட்டு இவரை முகத்தை பார்த்து வந்தவர்கள் என்று சொல்லுகிறவர்களை மட்டும், அவர்கள் எந்த விதமான கிரிமினல் புண்புலத்தில் இருந்தாலும் அவர்களை முன்னிலைப்படுத்துகிற காரணத்தினாலே, இது போன்ற தலைவர்கள் காரணத்தினாலேதான் 5.5 லட்சம் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற்ற மாண்பு பிரதமர் அவர்கள் இன்றைக்கு 1.5 லட்சம் வாக்குகளிலே 3-4 சுற்று பின்னடைவை சந்தித்து வர வேண்டி இன்றைக்கு 272 மெஜாரிட்டியை பிடிக்க முடியாமல் 240 அந்த இடங்களிலே அவர்களுடைய வெற்றி சுருக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் யதார்த்தமான உண்மை. ஆகவே இன்றைக்கு கிராமத்திலே சொல்வார்கள், முதலீடு போடாமல் லாபம் எதிர்பார்ப்பவர்களுக்கு ஏமாற்றமே மிச்சமாக இருக்கும் என்று கிராமத்திலே சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் Annamalai அவர்கள் எந்த விதமான முதலீடுகளும் அவருடைய சேவையை, அவருடைய தியாகத்தை, அவருடைய உழைப்பை, அவருடைய அனுபவத்தை, அவருடைய அறிவாற்றலை முதலீடு செய்யாமல் அறுவடை செய்ய வேண்டும் என்று நினைப்பதால் அவருக்கு இப்போதும் ஏமாற்றம், இனி எப்போதும் ஏமாற்றம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி அவருக்கு ஏன் அக்கறை? ஏன் அண்ணா திராவிட முன்னேற்றத்தை இந்த பாடாக படுத்துகிறார்?
அவர் சொல்றது செய்தது ஒன்றா இரண்டா? புரட்சி தலைவர் மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் அவர்களால் உருவாக்கப்பட்ட 17/10/1972 உருவாக்கப்பட்ட இந்த இயக்கத்தை அண்ணாவின் திருவுருவத்திலே, உலகத்திலே எந்த தலைவருடைய திருவுருவத்திலே கொடிகளே கிடையாது. அண்ணாவுடைய திருவுருவத்திலே இருக்கிற அந்த கொடியிலே அண்ணாயிசம் கொள்கையாக கொண்ட அண்ணா அவர்களை பற்றி அவதூறாக பேசுகிறார். அதற்கு முன்பாக இந்த தாய் தமிழ்நாட்டின் 8 கோடி தமிழர்களின் உள்ளங்களிலே நிறைந்திருக்கிற தமிழர் குலசாமி புரட்சி தலைவி அம்மா அவர்களை அவதூறாக பேசுவது மட்டுமில்லாமல் அவருடைய இல்லத்தரசியோடு அவர் ஒப்பிட்டு பேசுவது இந்த 8 கோடி தமிழர்கள் மட்டுமல்ல, உலகத்திலே இருப்பவர்கள் எவரும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு அவதூறை அவர் செய்திருக்கிறது. அப்போது தலைமை கழகத்திலே அதற்கு கண்டனம் தெரிவித்தோம். அப்புறமும் அவர் பொறுத்து கொள்ளாமல் அதை மாற்றாமல் தொடர்ந்து அவதூறுகளை, நாங்கள் எல்லாம் தெய்வமாக வணங்குகிற அம்மா அவர்களை அவதூறாக பேசினால் எந்த தொண்டன் அவர்களோடு பயணிப்பதற்கு அனுமதிப்பார்? அங்கே எடப்பாடியார் அவர்களை வலதுபுறத்திலே அருகிலே உட்கார வைத்துவிட்டு இங்கே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அடித்தளத்தை அசைத்து பார்க்கிற வேலையாக பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களை அவதூறாக பேசுவது, அம்மா அவர்களை அவதூறாக பேசுவது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்குகிற அந்த நடவடிக்கையிலே உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், நீங்கள் தொடர்ந்து ஈடுபட்டீர்களா இல்லையா? அங்கே எடப்பாடியார் அவருக்கு மரியாதை எதிர்பார்க்கவில்லை, அவருக்கு அங்கீகாரம் எதிர்பார்த்து அவர் டெல்லி செல்லவில்லை. இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களுக்கு அங்கீகாரம் வேண்டும், அவர்கள் உரிமை காக்கப்பட வேண்டும், அவர்கள் உரிமை மறுக்கப்படக்கூடாது, புதிய திட்டங்கள் கொண்டு வர வேண்டும். இவ்வளவு வாய் சவுடால் பேசுகிற annamalai மத்திய அரசிலிருந்து எந்த திட்டங்களை பெற்று தந்திருக்கிறார் தமிழகத்திற்கு? பேரிடர் நிவாரண நிதியை கூட பெற்றுத்தர முடியாத கையாலாகாத annamalai, எங்கள் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மத்திய அரசிலே அன்றைக்கு அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி அழுத்தம் கொடுத்து 11 மருத்துவக் கல்லூரியை அவர்தான் முதலமைச்சராக இருக்கிற போது கொண்டு வந்தார். அவர் முதலமைச்சராக இருக்கிற போதுதான் சாலைகள் மேம்பாடு திட்டங்கள், அவர் முதலமைச்சராக இருக்கிற போதுதான் இன்றைக்கு தமிழகத்தினுடைய வளர்ச்சி திட்டங்களை அவர்கள் கொண்டு வந்து கொடுத்ததை யாராலும் மறுக்க முடியாது. உங்களால் நடந்தாய் வாழி காவேரி மத்திய அரசு திட்டம், புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது அதற்கு ஒப்புதல் பெற்றிருந்தார்கள். காவேரி குண்டாறு வைகை தென் தமிழ்நாட்டிலே இன்றைக்கு தண்ணீர் பற்றாக்குறை வறட்சியை போக்குகிற திட்டம், அதை புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் அறிவித்து அடிக்கல் நாட்டினார்கள். இன்று வரை அது மாநில அரசினுடைய திட்டங்களாக கொண்டு வந்து, ஏன் மெட்ரோ திட்டம் இவ்வளவு வாய் பேசுகிற annamalai மெட்ரோ திட்டத்திற்கு இரண்டாம் கட்டத்திற்கு நிதி வரவில்லை என்று இன்றைக்கு திமுக அரசில் இருந்து தொடர்ந்து சொல்லுகிறார்கள். வாய் சவுடால் பேசுகிற annamalai தமிழ்நாட்டு மக்களுக்காக மெட்ரோ ரயில் திட்டத்திற்காக நிதி பெற்று தந்திருக்கிறாரா? பேரிடர் நிவாரண நிதியை பெற்று தந்திருக்கிறாரா? இப்போது சென்னையிலே தூத்துக்குடியிலே கடந்த ஆண்டு பெய்த மழைக்கு நிவாரணத்தை இவர் பெற்று தந்திருக்கிறாரா? குரல் கொடுத்திருக்கிறாரா? அழுத்தம் கொடுத்திருக்கிறாரா? எதையும் செய்யாமல் வாயிலே வாய் சவுடால் பேசுவதனாலே தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன நன்மைகள் ஏற்பட்டு விட போகிறது? நீங்கள் எடப்பாடியாரை, எங்கள் நிரந்தர பொதுச் செயலாளரை, வருங்கால முதலமைச்சரை வலதுபுறத்திலே உட்கார வைத்து எங்கள் தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழ்நாட்டு உரிமைக்கு நீங்கள் அங்கீகாரம் கொடுத்திருக்கிறீர்கள் என்று நினைத்தார் எங்கள் பொதுச் செயலாளர். ஆனால் நடந்தது என்ன? காவேரியில அங்கே மேகதாது அணை கட்டுகிறேன் என்ற வாய் திறக்க மறுக்கிறீர்கள். முல்லை பெரியாரிலே அங்கே அணை கட்டுகிறோம் என்று சொல்லுகிறார் முதல்வர், வாய் திறக்க மறுக்கிறது மத்திய அரசு. பாலாற்றிலே அணை கட்டுவோம் என்று சொல்கிறார், வாய் திறக்க மறுக்கிறது மத்திய அரசு. எங்களுக்கு உரிய காவிரி நீரை பெற்றுத்தாருங்கள் என்று இந்த விவசாயிகள் போராடுகிற போது அதற்கு வாய் திறக்க மறுக்கிறது மத்திய அரசு. தொடர்ந்து annamalai அவர்களுடைய பேராசையினாலே இன்றைக்கு இருப்பது என்ன? ஒரு சாமானியர் 8 கோடி தமிழர்களுடைய இதயங்களிலே தன்னுடைய உழைப்பாலே நிறைந்திருக்கிறார். அவருடைய உள்ளங்களிலே இதயங்களிலே நிறைந்திருக்கிறார். அது இன்றைக்கு பல பேருடைய அரசியல் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கி இருக்கிறது. இது போன்ற அரைவேக்காடுகளுக்கு அரசியல் எதிர்காலம் என்பது கேள்விக்குறியாயிருக்கிறது. ஆகவேதான் தமிழ்நாட்டு மக்களின் எதிர்காலத்திற்காக தன்னை அர்ப்பணித்து சேவையை நோக்கமாக கொண்டு உழைத்து வருகிற மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் பல பேர்களுடைய அரசியல் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கி இருக்கிறதால் தான் கிராமத்திலே உங்களுக்கு சொல்வார்கள், காய்த்த மரம்தான் கல்லடிப்படும் என்று. இன்றைக்கு எடப்பாடியார் மக்கள் மத்தியிலே செல்வாக்கோடு இருக்கிற காரணத்தால் தான் இப்படி சுற்று சுழன்று நீங்கள் அவரை தாக்குகிற, வார்த்தையால் தாக்குகிற, அவதூறால் தாக்குகிற, பழி சுமத்துகிற நடவடிக்கை இன்னும் எத்தனையோ நீங்கள் சூழ்ச்சிகளை திட்டமிட்டு கொண்டிருப்பதும் எங்களுக்கு தொண்டர்களாகி எங்களுக்கு நன்றாக தெரியும். உங்கள் எண்ணம் என்று தெரியும், உங்கள் ஆசை என்னவென்று தெரியும், உங்கள் பேராசை என்னவென்று தெரியும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழக அரசியல் வரலாற்றிலே, தமிழக அரசியல் களத்திலே பின்னடைவை ஏற்படுத்த வேண்டும் என்று நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்கிற காரணத்தினாலே நீங்கள் சுற்றி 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 சூழ்ச்சி நீங்கள் வலை விரித்து பின்னி கொண்டு இருக்கிறீர்கள். அந்த வலையிலே, சூழ்ச்சியிலே, சூதிலே உண்மையான விசுவாச தொண்டன், அம்மாவின் விசுவாச தொண்டன், புரட்சி தலைவரின் விசுவாச தொண்டன், எடப்பாடியார் தலைமையேற்று வழிநடக்கிற தொண்டர்கள் ஒரு நாளும் ஒரு பொழுதும் நீங்கள்